நீங்க எப்படி என்னை வீழ்த்தினாங்க தெரியுமில்ல? திருமாவளவனை சொந்த அண்ணன் என்று சொல்கிறான். பறையனுக்கு ஓட்டு போட போற சீமானுக்கு, அங்க போய் ராமதாச பாரு ஐயா எம்ம படையாச்சிக்கு ஓட்டு போட போற. இவ்வளவு கேவலமா அரசியல் செய்கிறவர்கள் இவர்கள். இவர்களை போய் பேசிட்டு இருக்கிற who are யூனா என்னடா சொல்வ? நீ யாருன்னா உனக்கு என்னடா அடையாளம்? எத்தனை காலத்தில் எப்ப அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை இந்த 21ஆம் நூற்றாண்டின் இளைய தலைமுறை பிஞ்சு நெஞ்சுக்களுக்குள்ளே இந்த சாதி மத நஞ்சை திணித்தால் நீ யார்? நீ என்ன அரசியலை முன்னெடுக்கிற? எப்போது மதம் சாதி கடந்து மனிதத்துக்கு வருவாய்? எப்போது உலக உயிர்களை நேசிப்பாய்? நீ உன் சாதியை இனம் என்று பேசிட்டு இருக்க. பறையரா நம்ம இனத்தானா? படையாச்சியா நம்ம இனத்தானா? கவுண்டரா நம்ம இனத்தானா? தேவரா நம்ம இனத்தானா? அது ஐயோ, அது இனம் அல்ல, அது குடி அடையாளங்கள், அது அல்ல. ஒரு மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் தான் இனம். இதான் உலக வரையறை. இது என்னைக்கு கத்துக்கிற போற? எப்ப படிக்க போற? யார் உனக்கு சொல்லி தருவா? சாதி மத உணர்ச்சியை தூண்டி ஓட்டப்பெறுகிற எந்த தலைவனும் இதை பேச மாட்டான். தமிழின ஓர்மைக்கு நிற்கிற பிரபாகரன் மகன்தான் இதை பேச முடியும். இவ்வளவு நாளா நீ எனக்கு போடாத ஓட்டை நீ போட்டன்னா போடலைனா என்ன? ஆனால் போதிக்க வேண்டியது என் பிறவி கடமை. நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, ஆனால் உன்னை பாதிக்கும் போது புரியும். வட இந்தியன் வந்து உன்னை அடிப்பான்னு உனக்கு புரியல. திருப்பூர்ல அடிச்சான் ஒருத்தன் கீழே என் குரலை தூக்கி போடுறான். நான் போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும் என்று. இப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணுதான் கேட்கிறேன். விக்கிரவாண்டியில கேட்கறது, விக்கிரவாண்டியிலே முன்னாடி இருக்கிற மக்கள், விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு இல்ல, உலகம் முழுமைக்கு இருக்கிற தமிழ் பேரின மக்கள்கிட்ட கேட்க போறேன். சாதி மதமாக நிற்க போகிறீர்களா, மொழி இனமாக நிற்க போகிறீர்களா? இடையில் வந்த சாதி மத உணர்ச்சியில் சிக்குண்டு இப்படியே இந்த கேடுகட்ட திராவிட அரசியல் சூழ்ச்சியில் சிக்கி வறுமை, ஏழ்மை, பசி, பஞ்சம், பட்டினி, அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற இழிநிலையில் நின்று மானம் இழந்து வாழ்ந்து சாக போறியா? இதையெல்லாம் தூக்கி வீசிட்டு தன்மானத்தோட நிமிர்ந்து தமிழ் பேரினமாக தலை நிமிர்ந்து பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ போறியா? வன்னியர் அதிகாரத்துக்கு வந்தா அந்த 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 சாதி ஆதிக்கம் பெறும், அவங்கள அதிகாரத்தை பண்ணுவாங்க. இவன் நினைக்கிறது கவுண்டர் வந்துட்டா கவுண்டரே இது பண்ணுவார் அது பண்ணுவார். ஆனால் மலையாளி கன்னடர் தெலுங்கர் வந்துட்டா எல்லாரும் கையிட்டிடுவா, நாமளும் கையிட்டிடலாம். இந்த ஈன புத்தியை எதை வச்சுரா கொளுத்துறது? எதை வச்சு கொளுத்துறது? எடப்பாடி வந்தா அது கவுண்டர் கட்சி, எங்க ஐயா ராமதாஸ் வந்தா அது படையாச்சி கட்சி, எங்க அண்ணன் திருமா வந்தா அது பறையர் கட்சி. இப்ப என்ன ஏன் சிக்க வைக்கல? எதை தேடிக்கிட்டு அலையிறா? எந்த சாதிகளை தள்ளிடலாம்ட்டு நான் எல்லா சாதியும் மூட்டி தள்ளிக்கிட்டு இருக்கேன். போடா போடா அப்படின்னு எல்லாம் எதுக்குள்ளையாவது தள்ளிடலான்னு பாக்குறான். பிரபாகரன் பிள்ளைக்கு ஏதுரா ஜாதி மதம் மயிறு மண்ணாங்கட்டி போடா. உங்களுக்கு தெரியுமா, பசும்பொன் படத்துக்கு கதை பேசணும். காரைக்குடியில போய் படப்பிடிப்பு தளம் பார்க்க நானும் எங்க அப்பா போயிட்டு இருக்கோம். ஒரு அடர்ந்த பனங்காட்டுல இறங்குடா மகனே சிறுநீர் கழிச்சிட்டு போலான்னு இறங்கி காரை இருந்தோம். இதாப்பா என் ஊருன்னு ரொம்ப நேரம் பேசாம வண்டியிலே வந்தார். என்ன பண்ண, இந்த ஊர்ல பிறந்துட்டாடா இந்த பேச்சு பேசுற நீ, நம்ப முடியலடா மையனா அப்படின்னு. இந்த ஊர்ல பிறந்ததுனாலதான்ப்பா நான் பேசுறேன். என்னடா அப்படின்னு, பசிப்பா, வறுமைப்பா, ஏழ்மைப்பா, கவலையும் கண்ணீருமாக இருக்கிற என் தாய் தந்தையர்கள், என் சொந்தங்கள், என் உறவுகள் பார்க்கும்போதெல்லாம் என்ன தெரியாத வெறி வருதுல்ல. அந்த வலி வாய் வழியே வருகிற மொழியாக மாறுகிறது. யார் கற்பிச்சு கொடுத்தது இப்படி பேசணும், இதை பண்ணணும்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கோபமா பேசுகிறார். இதயத்தில் நெருப்பெரியும் போது சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்கிறான். அப்படிதான் விழுகுது. ஆனால் நாங்க எவ்வளவு நாகரிகமா பேசுறோம். எல்லா கோபத்தையும் பண்ணா யாரும் இங்க உட்கார்ந்து கேட்க முடியாது. ரொம்ப கண்ணியத்தோட பேசு. ஏன்னா எங்க தலைவன் அப்படி. ஒரு நாள் இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் கைப்பற்றி நாங்கள் ஆட்சி செய்யும் போது நீங்கள் கூனி குருவீர்கள், வெட்கப்படுவீர்கள் எங்களை எதிர்கொள்ள. ஏன் இந்த பிள்ளைகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டை எவ்வளவோ சிறந்த நாடாக மாற்றி படைத்திருப்பார்கள் என்று வெட்கப்படுவீர்கள், வெட்கப்படுவீர்கள். நான் உயிரை கொடுத்து நேசிச்சு நிற்பேன். நான் கஷ்டப்பட்டு அவளுக்காக படிச்சு கிடிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு காதலிச்சு அவளை காப்பாற்றணும்னு நினைக்கும் போது அவள் எவ்வளவு காவாலி பையில கட்டிட்டு வந்து அவன் கள்ளச்சாரம் குடிச்சு செத்து கிடப்பான். நேச்ச நான் என் மனைவியை கூட்டிகிட்டு போவேன். அவள் வசதியாக இருப்பா, நல்லா இருப்பா, குடும்பம் நல்லா இருக்கும். என்னை எதிர்கொள்ள எப்படி அசிங்கப்பட்டு தலைகுனிவாளோ அப்படி என் மக்கள், எங்களுக்கு வாக்கு செலுத்தாத மக்கள் ஒரு நாள் வெக்கி தலைகுனிவார்கள். உங்கள் மேல் பேரன்பு வைத்து நேசித்த தவிர ஒரு விளையும் இந்த பிள்ளைகள் செய்யலையே, ஒரு தவறும் செய்யவில்லையே. உலக அரசியலை உற்று நோக்குகிற பிள்ளைகள் உங்கள் கையிலும் தான் அலைபேசி இருக்கிறது, உங்கள் உள்ளங்கையிலே உலகம் இருக்கிறது. தட்டுங்கள். பிரிட்டனில் என்ன, அமெரிக்காவில் என்ன, ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்காவில் என்ன, எப்படி தென்கொரியா கல்வியில் எப்படி, சிங்கப்பூர் எப்படி, ஒரு சின்ன நாடு, அங்கே மழை நீர் எப்படி, கழிவு நீர் எப்படி, தனித்தனி காவாய், இங்கே மழை நீரோட கழிவு நீரை கலக்க விட்ட பெருமக்கள் இவர்கள் தான். இவர்கள் தான். குடிநீரில் கழிவு நீர் கலந்து ஒருவன் இறந்து விட்டான், பேச்சில்லை, பதில் இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு பல மரணம், அதையே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரே ஒரு மரணம், தம்பி ஆம்ஸ்ட்ராங்கின் மரணம், பெரிய மரணம், அறியப்பட்ட தலைவன் கொன்னா இந்த மரணத்தை விட்டு அந்த மரணத்தை விட்டு அவ்வளவுதான். இந்த கோடுகளை எல்லாம் சின்ன கோடாக்கணும், பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடு, அவ்வளவுதான். அடையாளம் தெரியாத அடித்தட்டு மக்களின் மரணம், ஒரு அறியப்பட்ட தலைவனின் மரணம், முடிஞ்சு. இதாண்டா திராவிட மாடல், திராவிடியன்ஸ் ஃபார்முலா. இவ்வளவுதான், இவ்வளவுதான். நீ ஒரு கோட்பாடு உனக்குள்ள வச்சுக்காத. திமுகவை ஒழிக்காம இந்த நாட்டுல நல்ல அரசியலும் கிடையாது, நல்ல ஆட்சியும் கிடையாது. நீ கொள்கை, கோட்பாடு, தத்துவம் கிடையாது, கிடையாது. நான் இல்ல இருக்கிற வரை போராடுவேன், இல்லைனாலும் ஒன்று சொல்லிட்டு போவேன். இந்திய கட்சி என்ற ஒன்றே தமிழன் தாய் நிலத்துக்குள்ள கால் வைக்க கூடாது. எந்த தேசிய இனத்திற்கும் அவன் எதிரிதான். தமிழனுக்கு மட்டுமல்ல, கன்னடனுக்கும் தெலுங்கனுக்கும் மலையாளிக்கும் பீகாரிக்கும் எல்லாத்துக்கும் எதிரிதான். பள்ளிக்கூடம் தான் பக்கத்துல இருக்கு, தெரியுது பள்ளிக்கூடம். அனுமதி கொடுத்தவர்களே போய் கேட்கணும். எங்களை விட எங்க பிள்ளைகள் மேல அக்கறை வந்துருச்சா உங்களுக்கு? பட்டியல அடைச்சி வச்சுக்கிட்டு அங்க கட்டி வச்சுக்க அவனை போய் சண்டை போட தெரியல. ஏன் உணர்ச்சியை தூண்டுவது? எப்படி பார்த்தாலும் சீமானுக்கு போற்றாத, அவன் தங்கச்சிக்கு போற்றாத, இதுதானே போற்றாத, போற்றாத விடு. நான் பறையன் என்று படையாச்சி என்று பார்த்தால் போடாத. நான் தமிழன், தமிழ் தேசியனத்தின் மகன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்றால் போடு.
பெருங்கனவை கொண்டு நிற்கிறோம். இந்த நாட்டை எப்படி கொண்டு போய் ஆகச்சிறந்த நாடாக மாற்றுவது என்று. இந்திய திராவிட கட்சி ஆட்சியாளர்களுக்கு என் அன்பு பிள்ளைகளே, தமிழர்களை பிளந்து பிரித்தால் தான் அவர்கள் வலிமை அடைய முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும். தமிழ் தேசிய இன பிள்ளைகள் தமிழ் தேசிய இன மக்களை ஒன்றுபடுத்தி அரசியல் வலிமை பெற்றால் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமொன்னு செயல் எழுதி கீழே இறையனார்னு கையெழுத்திருக்கு. நீ தமிழ் படிச்சாதானே இதெல்லாம் படிச்சிருக்க போற. நான் வந்தா நீ கட்டாயம் படிச்சாகணும். இல்லைன்னா எல்லா ஆசிரியர்ட்டையும் பச்சை மட்டை கொடுத்துருப்பேன், பிச்சு விட்டுருவேன். நீ அப்ப சொல்லு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சீமான், அவன் தம்பி தங்கச்சி எல்லாம் உட்காந்துருக்கும், தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமான்னு ஒரு தடவை சொல்லு. தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமாங்கிற மாதிரி ஒரு கேவலம் உலகத்துல உண்டாடா? உண்டா? என் வீட்டுக்கு வாடா, ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கடா ஒரு கிளி, எப்படி பேசுது பாரா. தமிழ் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, காளிமுத்து வாழ்க வாழ்க, தம்பி மாவீரா மாவீரா, சிறப்பா பேசும். வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க. அறிவா அப்பா போயிட்டு வர்றையா, அப்பா போயிட்டு வர்றையா, யா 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 யா. தினம் பாருங்க, வந்து என் வீட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்களேன், ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்குது. கிளி பேசுது தமிழ, உனக்கு பேச தெரியாது. எல்லா தேசிய இனங்களின் மாநாடு நடந்தது டெல்லியில. பெரிய பெரிய தலைவர்களா இருந்தாங்க. நான் ஒருத்தன் சின்ன பையன். அப்ப அவங்க எல்லாம் ஹிந்தி இங்கிலீஷ்ல பேசுனாங்க, எனக்கு இது ரெண்டுமே தெரியாது. அப்ப நான் எடுத்தோடனே சொன்னேன், என் உணர்வை உங்களிடத்திலே கடத்துவதற்கு என் தாய்மொழியை தவிர உலகத்திலே சிறந்த மொழி இல்லை என்பதனாலே என் தாய்மொழி தமிழ்ல பேசுறேன்னு. உனக்கு என் மொழி புரியுது கைதட்டினேன், அவனுக்கு என் மொழியே புரியல நான் கைதட்டினான். உண்மையில தட்டினான். என் கூட வந்தவங்க என் தம்பிகளுக்கு தெரியும். இந்த காஷ்மீர் விடுதலை தலைவர் ரொம்ப பெரியவர். நான் பேசும்போது என்னை என்ன தாண்டா பேசுறான், இவ்வளவு பேர் கைதட்டுறாங்க, என்ன நான் என்ன பேசுறேன், நான் பேசுறது புரியல. ஆனால் என்னை கூப்பிட வச்சு என்னை தலையில கை வச்சு வாழ்த்தி என் முகத்தை உரி முத்தம் கொஞ்சினார். இறந்துட்டாரு, அது வேற. பெருந்தலைவர் பீகார்ல அதை ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது பேசிட்டே இருக்கும்போது காமராஜருக்கு என்ன தெரியும்? அவருக்கு பின்னாடி வந்த பேரனுக்கு ஒன்றும் தெரியல. அவர் தமிழே பேசிட்டு இருந்திருக்காரு. அப்படி கூட இருந்த விவசாயம் அங்கே உட்கார்ந்திருந்த வேளாண்குடி மக்கள் அடித்தட்டு மக்கள் கைதட்டிட்டே இருந்திருக்கான். கூட்டத்தில் ஒருத்தர் கேட்டுருக்காரு, என்ன பேசுறாரு, எது கைதட்டிய, என்ன பேசுறாருன்னு நீங்க தெரியல, ஆனால் எங்களுக்காக பேசுறாருன்னு தெரியுது, அதனால கைதட்டுன்ட்டு. இதை விட உங்க மகன் என்ன என் காதலை எப்படி நான் அனுமாரா அப்படி இதயத்தை பிளந்திருந்தா பாருங்க அப்படின்னு காட்ட முடியல. இல்லை நானே என் தங்கச்சி தங்கச்சி நெஞ்ச காட்டுறா, இந்த பாரப்பா நீங்க தான்ப்பா எங்க இதயம் முழுமைக்கு நிறைஞ்சிருக்கீங்க. கொடுமை. நீ சாதியை காப்பாத்துப்பா, காப்பாத்து. சாதியை கடந்து ஏதாவது சாதிக்க போராடு, சாதிக்க பாரு. எத்தனை நூற்றாண்டுக்கு பேசுவ? அது இருக்கட்டும்பா, விடுப்பா, அது இருக்கட்டும் விடு, அதை விடுப்பா. சாதியை காப்பாத்த போராடுற நீ வேற எதை காப்பாத்துவ? உன்னுடைய மொழி, உன்னுடைய இனம், அதன் உரிமை, நிலம், வளம், நீரு, காற்று, இதையெல்லாம் யாரு காப்பாற்றுவா? யாரு காப்பாற்றுவா? ஏன்னா வெக்கம் இல்லாம புவி பருவநிலை மாறிடுச்சு, புவி வெப்பமாயிருச்சு. உங்களுக்கு வெக்கமே இல்லையாடா? உங்களுக்கு ஒரு அடிப்படை அறிவே இல்லையா? புவி எப்படா வெப்பமாச்சு? அது ஆயிடுச்சா நீங்க ஆக்கிட்டீங்களாடா? பருவநிலை மாறிடுச்சு, மாறிச்சா நீ மாத்தினியா? மாறியதா மாற்றினீர்களா?
பதில் இருக்கா சொல்லு. சுவிஸ்ல இருந்து வந்த நம் தங்கை இமயமலையில மலையேறி போற 140 அடிக்கு மேல மேல போயிட்டு திருப்பி வந்து இமயமலை முழுவைக்கும் நெகிழி குப்பைங்குது. இது யாரு சீமான் சரி செய்வதுன்ட்டு. அங்கே போய் நான் எங்க சரி செய்யறது? இங்கே வெறும் நெகிழி தான். இந்த பிளாஸ்டிக் பாலித்தீனை தடை செய்ய முடியாத இந்த அரசு எதடா தடுக்கும்? ஒரு அறிஞன் சொல்றான்டா, இந்த பாலித்தீன் மண்ணோடு மண்ணாக மக்கி போக 5000 ஆண்டுங்கிறான், இன்னொருத்தன் 50,000 ஆண்டுங்கிறான், இன்னொருத்தன் 5 லட்சம் ஆண்டு ஆங்குறான். எதை நம்புறோமோ நம்பலையோ, 5000 ஆண்டே வச்சுக்க, குறைஞ்ச கால அளவே வச்சுக்க, யாரு பார்க்க இருக்க போற? மாற்றுல இருக்கு, ஏன் வர மாற்ற? தீராத வளங்கள், காற்றாலை மின்சாரம், கடலலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், அங்கு வா, சூழியலுக்கு கேடு இல்லைங்கிறான். என்ன உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? இது மக்களை காதலிக்கிறவன், நேசிக்கிறவன் சிந்திப்பது. மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று எண்ணுபவன் என்னைக்கு உன்னை கவலைப்பட மாட்டான். ஏய், சாராயம் குடிச்சு செத்துட்டான், சட்டப்படி குற்றம், காய்ச்சினதும் குடிச்சதும் குற்றம். இவன் சட்டப்படி நிவாரணம் கொடுக்குறான். எப்படிப்பட்ட அரசுன்னு பாரு. 10 லட்சம் ரூபாய் கொடுத்த அந்த மரணத்தை அத்தனை பிணங்களையும் பணத்தை போட்டு மூடுகிற ஒரு அரசை நீ எப்படி கவனிக்கிற? கல்லை மது என்று சொன்ன ஒரு கூட்டத்தை நீ பார்த்திருக்கியா? எல்லா மாநிலத்திலும் கல் இருக்குது, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல. ஏன் கல்ல இறக்க விட மாட்டுற? ஏன் விட மாட்டுற? ஒரு நாள் நாம் தமிழர் அரசு வந்ததுன்னா 2 மாசம் கட்டமைச்சிருவேன். கல்லு கடைகளை கட்டி எல்லாத்துக்கும் இந்த டாஸ்மார்க்ல வித்த எல்லா பணியாளரும் இங்க வா, இங்க வேலைக்கு வா, டாஸ்மார்க் ஒரே நாள்ல போட்டு கம்ப்ளீட் முடிஞ்சு போச்சு. அப்ப சீமச்சாராயணம் கொடுக்கணும், போ காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு போ, மகாபலிபுரம் போ, அங்க போ, பீச் ரெசார்ட்டுக்கு போ, 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போ, அங்க விற்பான், குடிச்சிட்டு செத்து போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என் மக்களுக்கு கல்லு தான். பனம்பால் தென்னம்பால், 3 மாசம் கல்லு பனம்பால், மீதி இரு எப்பவும் தென்னம்பால். தென்னங்கருப்பட்டி தாய்லாந்துல தென்னையில காய்ச்சறான் கருப்பட்டி, புதுச்சேரியில இருக்கு தென்னங்கருப்பட்டி இங்க கிடைக்கும்னு வரும்போது தென்னம் படிச்சுட்டு வரேன். இது நாடு என் வீடு போல இருக்கணும், அப்படி இருக்கணும். இடஒதுக்கீடுனா என்ன? அது என்னங்க, அவருக்கு மட்டும் படையாட்சிக்கு மட்டும் 10.5 கொடுக்கணுன்றாரு, இவருக்கு மட்டும் அப்படி கொடுக்கணுன்றாரு, அது கவுண்டர் கொடுக்கணுன்றாரு, கோனாருக்கு கொடுக்கணுன்றாரு, உடையாருக்கு கொடுக்கணுன்றாரு, கொயவருக்கு நெசவாளருக்கு. டேய், ஒரு உனக்கு இதை விடலாம் எளிமையா சொல்லுது. நான் ஒரு விவசாயி, நான் வேளாண் குடிமகன், நான் ஒரு மிளகாய் தோட்டம் போட்டிருக்கேன், தண்ணி பாய்ச்சணும்னு வர்றேன், வரப்புல நின்று இப்படி பார்ப்பேன். நாங்கள் அப்படிதான் பார்த்தோம், எப்படி உருவாச்சு எங்க மரபாரு இப்படி பார்ப்போம். இந்த செடி கொஞ்சம் பச்சையா இருக்கு, 2 நாள் தாங்கும். அந்த செடி பச்சையா இருக்கு, அது 2 நாள் தாங்கும். இந்த செடி கொஞ்சம் வாட்டமா இருக்கு, வாமடையை போட்டு ஒரே வாமடை தண்ணி பாய்ச்சணும் தான் நான் வந்திருக்கேன். எல்லா செடிக்கும் தண்ணி விடணும், அதான் என்னுடைய நோக்கம். ஆனா ஒரு வாமடையை போட்டு ஓட விட்டா இந்த வாடி போன செடிக்கு தண்ணி போய் சேர்றதுக்குள்ள இந்த செடிகளுக்கு ஓடும், அந்த எல்லா செடிக்கும் போகும். ஆனா இந்த செடிக்கு போறதுக்குள்ள அது பட்டு போக வாய்ப்பு இருக்கு, செத்து போக வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த செடி வாடி இருக்கிறதோ அதற்கு முதல்ல தள்ளி விடணும். அது அந்த வேளாண்குடி மகனின் கடமை. அப்ப என்ன செய்யறான்? இந்த செடி 2 நாள் தாங்கும், இருக்கட்டும், அப்புறம் விடுவோம். இந்த பட்டு போற மாதிரி வாடி போற மாதிரி இருக்க செடிக்கு முதல்ல தண்ணி விடும்னு இங்க வாமடையை போட்டு இங்க ஒரு பாத்தியை கட்டுறான். ஒரு அணையை போட்டு பாத்தியை கட்டி இங்க ஒரு வாமடையை போட்டு முதல்ல இதுக்கு விடுறான். இது தண்ணி பாஞ்சிருச்சு மூடி, அப்புறம் இந்த செடிக்கு பாத்தியை வாமடையை போட்டு விடுறான், அப்புறம் அந்த செடிக்கு விடுறான். இப்படி பாத்தி கட்டி பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சறது தான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சாதி வாரி எடுத்து எண்ணி கொடுப்பது, எடுத்து கொடுப்பது இல்லை.
விளைய வைக்கிறது நானு, நிலம் என்னது, உழைப்பு என்னது? என் காய்கறியை வாங்கிட்டு ஒரு சந்தையில உட்காந்து கூறு கட்டி விற்பாரு. இந்தா 5 ரூபா உனக்கு 10 கத்திரிக்காய், இந்தா உனக்கு 15 ரூபா. கூறு கட்டி விற்க நீ யாரு? இது என் நிலம், என் இடம், என் மண், என் மக்களின் உரிமை. இட ஒதுக்கீடுன்னு சொன்னால் ஏற்காத, இட பகிர்வு, பங்கீடு என்று சொல். எனக்கு உரியதை பகிர்ந்து தா, அதான் இட பங்கீடு, இட பகிர்வு. குடிகளை எண்ணட்டும், குடிகளை எண்ணட்டும். ஓட்டுக்கு காசு எப்படி கொடுக்குற? ஒரு வீட்டுக்கு 15,000 கொடுக்குறியா? ஓட்டுக்கு 15,000 கொடுக்குறியா? யாராவது சொல்லு சொல்லு. ஒரு ஓட்டுக்கு 1000, ஒரு ஓட்டுக்கு 2000, ஓட்டுக்கு 3000மா? இல்ல ஒரு வீட்டுக்கு மொத்தமா 2000மா? அப்படி இல்லையே. ஒரு வீட்டுல 5 ஓட்டு, அப்ப 1000 2 10,000 தான் உனக்கு. ஒரு ஓட்டு 5 ஓட்டா, 5 ஓட்டா, ஆதார் கார்டை காட்டு, ஓட்டர் ஐடியை காட்டு, இருக்கான்னு செக் பண்றான். அவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கானா? ஒருவேளை ஓட்டுல என்ன ஏமாத்தி காசு வாங்கிட்டான்னா அப்ப என்றான். எண்ணி காசு கொடுக்க தெரியும் உனக்கு, எண்ணி எனக்கான உரிய பங்கீட கொடுக்க தெரியாதா? எவ்வளவு காலமா நீ ஏமாறுற? எவ்வளவு காலம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்ப நீ சொல்லு? பக்கத்துல இருக்க பரப்பாட்டாளிய நேசிக்காம என்ன நீ பாட்டாளி? பக்கத்துல இருக்க படையாச்சி பாட்டாளிய நேசிக்காம நீ என்ன பாட்டாளி? ஒரு தாய் பிள்ளைகள்ல இவ்வளவு யுத்தம் இருந்தா இதாண்டா தன்னின பகை, இதுதான் தன்னின பகை. தமிழ் சமூகம், தமிழ் பேரினம் தாழ்ந்து விழுந்ததற்கு காரணமே தன்னின பகைதான், தன்னின பகைதான். காளியம்மா கார் வாங்கிட்டான், நான் என் தங்கச்சிக்கு ஹெலிகாப்டர் வாங்கி கொடுக்க போறேன்டா, பாத்துடா. வம்புக்கு செய்யறதானே, எதை செய்யாதீங்கிறத வம்பா செய்வோம் நாங்க, வேணும்னே செய்வோம், தேவையில்லாம பேசிட்டு கூடாது. அதை பண்ணாத, இதை பண்ணாத, அப்படி இப்படின்ட்டு. என்ன உனக்கு தேவை என்றுவார், எது அரசியல் என்றுவார். அதை நோக்கி இவர்கள் நகர்த்துவார்களா? ஏதாவது பேசுவார்களா? இந்த களத்தில் நிற்கிற யார் பேசுவார்? தாலிக்கு தங்கம் தரவில்லை என்று கவலைப்படாதீர்கள், தாலி அறுத்தால் 10 லட்சம் தருகிறேன் என்று சொல்ற தலைவர்களை பெற்றிருக்கிற நீங்கள் இந்த மாதிரி தலைவர் சொல்றாங்க. இந்த மாதிரி தலைவர்கள்லாம் உன்னை ஆட்சியாளர் நிலைமை வந்துருச்சுன்னா உண்மையிலே நீ சபிக்கப்பட்டவன் தாண்டான்ட்டார். நீங்க சபிக்கப்பட்டவர்கள், நானும் தான். ரொம்ப கஷ்டமா இருந்தா நம்ம அம்மா தாத்தாலாம் சொல்லுவாங்க, என்னப்பா சரி நம்ம வாங்கி வந்த வரம் அப்படின்னு. நம்ம வாங்கி வந்த வரம் அப்படி. தாத்தா காலத்துல நல்ல தலைவர்கள், நல்ல ஆட்சியாளர்கள் அப்ப பிறந்து செத்துருக்கலாம், இல்லைன்னா அவங்க கொஞ்சம் பின்னாடி பிறந்திருக்கலாம். நம்ம இந்த தத்திகள்கிட்டையும் மத்திகள்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு சிக்கி ஐயா அப்பா ஒன்றும் செய்ய முடியல. என்னத்தையோ உங்க நேர்மையை நான் பாராட்டுறேன். கை நீட்டி காசு வாங்கிட்டோம், போடுறோம்னு சொல்லிட்டோம்ப்பா, வாக்கு கொடுத்துட்டோம். பெரிய சின்ன கவுண்டர் சத்தியவான் சாவித்திரி, பெரிய ஹரிச்சந்திர மகாராஜா, வாக்கு கொடுத்துட்டோம்லப்பா, வாக்கு கொடுத்துட்டோம்ல, போடுறேன்னு சொல்லிட்டேனப்பா. அப்போ நம்பிக்கை இல்லை. இந்த நாய்கள் கொடுத்த வாக்குறுதி மாதிரியே மக்களும் பொய் சொல்லுவாங்கன்னு நினைச்சு பால்ல சத்தியம் பண்ணி விட்டுரு, புள்ள தலையில அடிச்சிரு, சாமி படத்தை எடுத்து அதுல அடி, உன் தாலியில சத்தியம் பண்ணு. அட தாலி இருப்பாங்களா? நான் என்ன சொல்றேன், என் மக்கள் ஏப்பா உன் பொண்டாட்டியை கூட்டி வந்து அவதாலியில் அடி, நீ சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்ட்டு ஒரு சொல்லு. இந்தா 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 நான் இப்படிப்பா இப்படிப்பா, ஏப்பா ஏப்பா இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா, இந்த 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 சாமி படம் இருக்கு, இதுல நீ ஒரு அடி அடி, நான் சொன்னதெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுத்துறேம்மா, ரோடை போட்டுறேன், தண்ணியை நல்லா கொடுத்துறேன் உனக்கு, அதை நீ ஒருத்தர் அடிப்பா. அதை கேட்க துப்பு இல்லை உனக்கு. அவன் மனசுக்குள்ள திட்டுவா, என்னை கொஞ்சம் விட்டுருக்கலாம் அண்ணன்னு. நாதி இல்லை, அதனால உன்னைய பிடிச்சி தொங்கிட்டு இருக்கேன் நான்.
நிறைய பெண்கள் இருக்கிறாங்க என் இனத்தில், என் இன தமிழ் சமூகத்தில். ஆனால் ஆற்றல் மிக்க பெண்கள், துணிவு மிக்க பெண்கள், களத்திலே போரானாலும் எதானாலும் களத்திலே நிற்கிற துணிவுள்ள பெண்கள் ரொம்ப குறைவு. அதனாலதான் தேடி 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 என் பிள்ளைகளை பிடிச்சு களத்தில் நிறுத்துறதுக்கு ஒரு கேடரை தயாரிக்க ஒரு லீடர் படுற பாடு ஒரு தாய் 10 மாதம் சுமந்து பிள்ளையை பெறுவதை விட பெரிய சுமை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படிதான் ஒவ்வொருத்தரையும் கண்டெடுத்து இந்த நிலத்தில் என் தங்கை அபிநயாவை கண்டெடுத்து நிறுத்துறேன். என் மகளை அப்படிதான் கூட்டிட்டு வந்தேன், வித்யாவை, வித்யாராணியை. அப்படிதான் என் தங்கை காளியம்மாவா, அப்படிதான் ஜெனிஃபரை, அப்படிதான் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தேன் ஒவ்வொருத்தரையும். 2026 இன்னும் என்னென்ன பண்ணுவேன்னு எவனுக்கும் தெரியாது. ஆமா, இதோடவே படுத்துருவேன்னு நினைக்காத, இனிமேதான் ஆடுவேன். வெறுங்காலோட ஆடிருக்கேன், நீ சலங்கை கட்டி ஆடுவேன். சத்தம் கேக்குதுன்னா நான் தான் வந்துட்டேன்னு வந்துரு. ஆமா, சீமா இங்கே பேசுறான்னு ஒரு நாள் சோறுட்டி விட்டு பாரு, இந்த தெருவில் இடம் இருந்துச்சுன்னா பாரு. நீங்கள் சாதி பார்க்கிறீர்கள், நாங்கள் அதை கடந்து சாதிக்க பார்க்கிறோம். நீங்கள் மதம் பார்க்கிறீர்கள், அதை கடந்து நாங்கள் ஆக புனிதமான மனிதத்தை பார்க்கிறோம். நாங்கள் உலக உயிர்களுக்கான அரசியலை செய்ய நினைக்கிறோம். நீங்கள் சாமிக்கு அரசியல் செய்ய துடிக்கிறீர்கள், காப்பாற்ற நினைக்கிறீர்கள் சாமியை. நாங்கள் வாழுகிற பூமியை காப்பாற்ற துடிக்கிறோம். இந்த பூமியை எதிர்கால பிள்ளைகள் வாழ்வதற்கான பூமியாக வைத்துவிட்டு போக வேண்டும் என்று இந்த அரசியலை செய்கிறோம். அறிவிற்சிறந்த பெருமக்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எளிய மகள் என் தங்கை அபிநயா பொன்னிவளவனுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள்.